வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் புவியியல் வரைபடத்தில் 44வது புவியியல் வரைபடத்திற்கான வரைபட பகுதிகள் இதோ 4வது பாடத்திலிருந்து, சரிங்களா? இது வந்து பகுதி 4ஆக உங்களுக்கு இடம்பெறப்போகுது, சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இதிலிருந்து நம்ம பெறக்கூடிய தலைப்புகள் வந்து முதல்ல வந்து கனிமப்படிவுகள், சரிங்களா? கனிமப்படிவுகள்னு பார்க்கும்போது குறிப்பாக அதிகமாக கனிமப்படிவுகள் காணப்படும் பகுதி சோட்டா நாக்பூர் பீடபூமி அப்படின்றது நம்ம பீடபூமி படிக்கும்போதே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது பீடபூமியானது குறிப்பாக பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் பகுதியில் வந்து சோட்டா நாக்பூர் பீடபூமி இடம்பெற்றுள்ளது. அங்கே கேட்கக்கூடிய பகுதிகள் பார்த்திங்கனாக்கா குறிப்பாக வந்து ஜாம்ஷெட்பூர், ரூர்கேலா, பிலாய் உள்ளிட்ட பகுதிகள் வந்து இரும்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய பகுதிகளாக நம்ம இங்கு பார்க்குறோம், சரிங்களா? அந்த பகுதியானது பார்த்தீங்கன்னாக்கா இங்கு நம்ம வரைபடத்தில் பார்க்கக்கூடிய இந்த பகுதியில் தான் வந்து அது இடம்பெறும். அதனால் கொஞ்சம் கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு எஃகு கிடைக்கக்கூடிய இன்னொரு பகுதி அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தில் சேலம், சரிங்களா? சேலம் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இரும்பு எஃகு கிடைக்கக்கூடிய பகுதிகளாக நம்ம இங்கு பார்க்குறோம். சேலம் வந்து அடிக்கடிக்கு வந்து கேட்குறாங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிலக்கரின்னு பார்க்கும்போது குறிப்பாக பழுப்பு நிலக்கரி, சரிங்களா? ஒரு சில டைம் வந்து பழுப்பு நிலக்கரி கிடைக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அல்லது ஒரு சில டைம் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா குறிப்பாக வந்து நெய்வேலி வந்து டைரெக்டாகவே வந்து நெய்வேலி வந்து கேட்குறாங்க. அப்போ பழுப்பு நிலக்கரினாலும் நெய்வேலினாலும் ஒரே இடத்தில் வந்து நீங்கள் குறிக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக எண்ணெய், புரியுதா? எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைன்னு பார்க்கும்போது மும்பை ஹை, சரிங்களா? மும்பைக்கு அருகாமையில் கடல் பகுதியில் இடம்பெற்றுள்ள ஒரு பகுதி தான் வந்து மும்பை ஹை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ மும்பை ஹையை வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது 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 மட்டும் இல்லாமல் குறிப்பாக வந்து இதே தான் இந்த கனிமங்களை அடிப்படையாக கொண்டு தான் வந்து தொழிலகங்களும் வந்து கேட்கப்படுகிறது. இரும்பு எஃகு தொழிலகங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள், சரிங்களா? அதே மாதிரி வந்து நிலக்கரி எடுக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதை இங்கே வந்து கேட்குறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பகுதியில் வந்து ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து கனிமப்படிவுகள் அதிகமாக காணப்படுகிற பகுதிகள், இரும்பு கிடைக்கும் இடம், நிலக்கரி கிடைக்கும் இடம், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில் வந்து அதிகம் கேட்குறாங்க. அப்புறம் தொழிலகங்கள், இரும்பு எஃகு தொழிலகங்கள், புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக வாகன தொழிலகங்கள். வாகன தொழிலகங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு பகுதி எதுனாக்கா சென்னை சொல்கிறாங்க. அதனால தான் வந்து சென்னையை வந்து என்னன்னு சொல்லியிருக்கிறாங்கக்கா ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
சரிங்களா? ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. மின்னியல் தலைநகரம், மின்னியல் தொழிலகங்கள், மின்னியல் தொழிலகம், மின்னியல் தலைநகரம் அப்படின்னு பார்க்கும்போது எதை குறிப்பிட்றாங்கனாக்கா பெங்களூரை குறிப்பிட்றாங்க. பெங்களூர் வந்து மின்னியல் தலைநகரம் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ அந்த பகுதிகள் பார்த்தீங்கன்னாக்கா மின்னியல் தலைநகரமும் மற்றும் ஆசியாவின் டெட்ராய்ட் சென்னை அப்படி ஆசியாவின் டெட்ராய்ட் மட்டும் அவங்க கேட்டாங்கனாக்கா நீங்கள் சென்னையை குறிச்சிட்டு இது வந்து சென்னை, இது வந்து ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதணும். மின்னியல் தலைநகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மின்னியல் தலைநகரம் இந்த பகுதி வந்து பெங்களூரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது பக்கத்துலேயே வந்து எழுதணும். சரிங்களா? குறிச்சிட்டு அப்போது கரெக்டாக வந்து நம்ம என்ன பண்ணணும், பெங்களூரு சென்னைக்கு நேராக வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா பெங்களூரை குறிக்கணும். பெங்களூர் வந்து ஃபுல்லாக வந்து மேற்கு கடற்கரைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்கு நேராக வந்து மங்களூர் இருக்கும். பெங்களூருக்கும் மங்களூருக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியாக மேற்கு தொடர்ச்சி மலை காணப்படுகிறது. அதற்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்றத அடிப்படையாக கொஞ்சம் ஒரு தோராயமான அளவை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுக்கா நீங்கள் வந்து கரெக்டாக குறிக்கணும். சரிங்களா? அப்போ இந்த விஷயமானது மின்னியல் தலைநகரம், ஆசியாவின் டெட்ராய்ட், சரிங்களா? இதெல்லாம் வந்து மறைமுகமான ஒரு வினாவிடைகள். அதை வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மும்பை ஹை. மும்பை ஹை பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மும்பைக்கு அருகாமையில் கடல் பகுதியில் நீங்கள் குறிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான்காவது பாடத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள். இதை தவிர வேறு ஏதாவது தகவல்கள் கேட்கப்பட்டிருந்தால் நான் அடுத்த வீடியோக்களில் இதை பற்றிய தகவல்கள் வந்து பகிர்றேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல்கள் வந்து போக்குவரத்துக்கள், அது வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இயற்கை அமைப்பு பிரிவில் ஒரு 6 தலைப்பும், அதை தொடர்ந்து பார்க்கும்போது ரெண்டாவது பாடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில தலைப்புகளும், மூன்றாவது பாடத்தில் வந்து மண் மற்றும் பயிர்களை பற்றிய தகவல்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து நான்காவது வீடியோ. இது வந்து இந்த 4 வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் 8 பிளேஸில் 6 அல்லது 7 பிளேஸை வந்து கட்டாயம் நீங்கள் குறிக்கலாம். சரிங்களா? அப்போ நான் சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் என்ன பண்ணாக்கா முழுமையாக வந்து நீங்கள் உங்களோட புத்தகத்தை எடுத்து ஒரு வரைபடத்தை இந்தியா அவுட்லைன் வரைபடத்தை வச்சுட்டு அது வந்து நீங்கள் பயிற்சி மேற்கொண்டீங்கன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அந்த அத்தனை பிளேஸும் குறிக்க முடியும். எளிதாக வந்து மதிப்பெண் பெறணும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பாஸ் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாஸ் ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஹை லெவல், அதாவது மிக அதிகமான மதிப்பெண் பெறக்கூடிய மாணவர்களுக்கு எங்கு மார்க் குறையும்னு பார்த்தீங்கன்னாக்கா மேப்பில் தான் மார்க் குறையும். அதனால் வந்து நீங்கள் முழுமையான பயிற்சியை மேற்கொண்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து நல்ல மதிப்பெண்ணும் பெற முடியும், அதாவது வந்து தேர்ச்சியும் பெற முடியும் அப்படின்றத நான் இங்கே குறிப்பிடுறேன். அடுத்த வீடியோ வந்து போக்குவரத்து பற்றிய தகவல்கள் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you, நன்றி.